அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இந்த ஜாதகர் முப்பத்தி நாலு வயசு எட்டு மாசம் இருபத்தி ஒன்பது நாள் ஆகுது. பிறந்த போது அவருடைய ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது விருட்ச லக்கணம். இந்த முப்பத்தி நாலு வயசு எட்டு மாசம் இருபத்தி ஒன்பது நாளைக்கு ஜாதகருக்கு வளர்ந்து வந்த லக்கணம், வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிற போது ஏழிப்பு லக்கணம், கும்ப லக்கணம், சதய நட்சத்திரம் நாலாம் பாதம் தற்சமயம் போயிட்டு இருக்கு. சரி, இந்த ஏழு லக்னாதிபதி யாரு? ஒன்றாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல இருந்து சனி பகவானுடைய பார்வை இந்த ஏழு லக்கணத்துக்கு படுது. சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு உண்டான அமைப்பு என்ன? அவருடைய தொழில், கீர்த்தி, அந்தஸ்து, மரியாதை அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட இடம் ஜாதகருடைய விரயம் சம்பந்தமான காலகட்டமாவே ஜாதகருக்கு இருக்கு. அப்ப லக்னாதிபதி பதினொன்னு இருந்தா அபிலாசை ஈடேறணும், மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபங்கள் அந்த ஜாதகத்துல அனுபவிக்கணும். ஆனா ஜாதகர் விரயாதிபதியா இருக்கிறனால லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அதிகாரம் உள்ளவர், விரயத்தையும் சாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு உள்ளவர். அப்ப இந்த ஜாதகர் இந்த காலகட்டங்களை என்ன பண்ணலாம்? முதலீடு சம்பந்தமான விஷயங்களை செய்யலாமா அப்படின்னா இந்த காலகட்டத்துல அசையா சொத்துக்களில் மட்டும்தான் இந்த ஜாதகர் முதலீடு சம்பந்தமான விஷயங்களை செய்யணும். இல்லைன்னா விரயம் விரயம் தான், விரயமான காலகட்டத்தை ஏற்படுத்திவிடும். சரி, இப்ப சதய நட்சத்திரம், இதுல சதய நட்சத்திரம் நாலாம் பாதம், ராகு பகவானும் இங்கதான் இருக்கிறார். அப்ப சனி பகவானும் ராகு பகவானும் லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் மூணு பதினொன்னாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல விரும்பிய வேலை கிடைக்குமாங்கிற கேள்விக்கு பதில் இருக்க பதில் இருக்கு. சரி, அப்படின்னா எப்படிப்பட்ட பதில் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஜாதகருடைய தொழில் சம்பந்தமான விஷயம் நம்ம பார்க்க போகும்போது ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம். இந்த பத்து வருஷத்தை இயக்கக்கூடிய அதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த இடத்துல இருந்து ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல பத்துக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல இருக்கிறார். அப்ப ஜாதகர் தொழில் செய்யலாம், தொழில் சம்பந்தமான விஷயங்களை இறங்கலாம், அந்த தொழில ஒரு பாக்கியத்தை அடையணும் அப்படின்னு ஜாதகருக்கு இருக்கு. ஆனா இந்த ஜாதகருக்கு ஏழு லக்கணத்துக்கு ஆறாம் பாவத்துல அந்த செவ்வாய் இருக்கிறார். ஆறாம் பாவத்துல பத்தாம் அதிபதி இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகர் என்ன வேலை கிடைக்குமோ அந்த வேலையை ஜாதகர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இந்த ஜாதகருக்கு இருக்காது. ஆனா இந்த பத்துக்கு பத்துக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இந்த ஜாதகருக்கு புதனும் இருக்கிறார். அப்ப அவரும் ஏழு பிள்ளைக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல. அப்ப இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் இந்த ஜாதகர் என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலையை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அந்த வேலையை முதலாளி அளவுக்கு இல்லாமல் தொழிலாளிங்கிற மாதிரி சர்வீஸ் சேவை சம்பந்தமான துறையாக எடுத்து அவர் செய்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக தான் இது இயங்குது. ஆனா இவர் என்ன நினைக்கிறார், எனக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல. அப்ப மனசுக்கு பிடிக்காத வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை மனமோந்து ஏற்றுக்கொண்டு நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் இவர் வந்து இறங்கி வேலை செய்ய செய்தார் என்றால் தான் ஜாதகருக்கு வருமானங்கள் ஜாதகருக்கு உண்டு. சரி, இப்ப ஜாதகருடைய கேள்விக்கு பதிலாக சதய நட்சத்திரம் ராகு பகவான் நல்ல நிலையில தான் இருக்கிறார். அப்ப தொழில் இறங்கி வேலை செய்யணும், இந்த உடம்பு இடம் கொடுக்கணும், போய் வேலை செய்ய அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஜாதகர் இடம் கொடுக்குது. ஆனா ஒரு மனசுக்கு அதிபதிங்கிற அம்சம் ஜாதகருக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல இல்லை. அப்ப இதுல பூரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ஜாதகருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா லக்னாதிபதி சனி பகவான். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குருபகவான் யாரு? ஐந்தாம் இடத்துல இருந்து ஜாதகருக்கு இயற்கையாகவே சனியும் குருபகவானும் சம சப்தமமாக இருக்கிறார்கள். ரைட். அப்படின்னா இந்த பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் அவன்தானே. அந்த தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய்க்கு பன்னெண்டுல இருக்கும்போது தொழில் அமையும். ஆனா அந்த தொழிலுக்கு உண்டான யோக அமைப்பு ஜாதகத்துக்கு இருக்குமா? இந்த பத்தாம் இடத்துக்கு எட்டுல அந்த குருபகவான் இருக்கிறனால, செவ்வாய் என்கிற கிரகத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால ஜாதகருக்கு பிடித்த வேலையாக ஜாதகருக்கு அமையவே அமையாது. ஆனா அந்த வேலையை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு ஜாதகர் தொழில் சம்பந்த விஷயங்களில் இறங்க வேண்டும். இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாளைக்கு எவ்வளவு காலகட்டத்துக்கு? ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஒன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி வேலைக்கு இது வரைக்குமே ஜாதகர் நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வேலை முதலாளித்துவத்தில் இல்லாம தொழிலாளிங்கிற முறையில சேவை சம்பந்தமான சர்வீஸ் ஒர்க்கத்தான் இவர் பண்ணணும். சரி, இப்ப இந்த ஏழு லக்கணம் முடிஞ்சிருச்சு. இந்த ஏழு லக்கணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஏழு லக்கணம் மாறும். மாறக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகத்துக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடம் யாரு? குரு பகவான். குருபகவான் எப்படி இருக்கிறார்? ஜாதகருக்கு பத்துக்கு ஏழுல இருக்கிறார். அப்ப இந்த ஏழு லக்கணத்துக்கு நாலுல இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் இவருக்கு விரும்பிய வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஆனா இதற்கு முன்னாடி இந்த ஜாதகருக்கு ஏழ்பி போகும்போது ஜாதகருடைய அமைப்புல ஜாதகருக்கு பத்தாம் அதிபதி ஏழ்பிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சேவை சம்பந்தமான துறைகளில் அவர் இயங்கும் போது அது அது சம்பந்தமான தொடர்புகளால் ஜாதகருடைய பத்தாம் அதிபதிங்கிற கிரகம் பத்துக்கு ஏழுல இருந்து நல்ல நிலையில் இருக்கிறார். அப்பவும் ஒரு நல்ல வேலையாக ஜாதகருக்கு அமையக்கூடிய வாய்ப்பை ஜாதகருக்கு கொடுக்கும். என்ன இருந்தாலும் உபயராசி, இந்த உபயராசி முதலீடுகள் எதுவும் பண்ணக்கூடாது. எவ்வளவு பெரிய தொழிற்சாலத்துல போய் இருந்தாலும் சறுக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி மீன ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி கன்னி ராசி, அதே மாதிரி தனுசு ராசி. இந்த நாலு இடத்துலையும் போகக்கூடிய ஏழ்பியோட காலகட்டத்துல ஜாதகருக்கு முடிவான ஒரு அமைப்பை, நல்ல ஒரு அருமையான தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஜாதகருக்கு கொடுக்காது. சரி, அப்ப இந்த ஜாதகர் இந்த பத்தாம் பாவத்துக்கு கிரகமான குருபகவான் ஜாத ரீதியாக அந்த பத்து வருஷ காலகட்டமும் நல்லா இருக்கிறனால இந்த குருபகவான் வந்து ஈஸியா புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் போகும்போது ஜாதகருக்கு இந்த ஐந்தாம் பாவத்தில் ஜாதகருக்கு நவாம்ச புள்ளி தொட்டு செல்லும். அப்ப தொட்டு செல்லக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு ஐந்தாம் இடமாக போகக்கூடிய டி நைன் அமைப்பா இருக்கிறதுனால, குருவுக்கு ரெண்டுல அந்த ஜாதகர் அமைப்பா இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நல்ல வேலை அமையக்கூடிய வாய்ப்பை ஜாதகருக்கு உருவாக்கும். அந்த காலம்தான் அது வரைக்கும் இவர் பொறுத்துத்தான் ஆக வேண்டும். இப்ப ராகு திசையில சூரிய புத்தி, ஏற்கனவே இந்த ஏழு பிளக்கணம் மாறுறதுக்கு முன்னாடி ராகு திசையில சூரிய புத்தி, இந்த சூரிய புத்தியோட காலகட்டம் ராகு பகவான் எப்படி இருக்காரு பாருங்க. இந்த ராகு பகவான் ஜாதகத்துல லக்கணத்துல சூரியன் வந்து இங்க அப்படின்னா இவர் ரெண்டு பேரும் ஆறு எட்டு. அப்ப ராகு திசையில சூரிய புத்தி அந்த காலகட்டத்துல இந்த ஏழு லக்கணம் போவது கிடைக்குமா? கிடைக்காது. இந்த ஏழு லக்கணம் மாறும்போது சந்திர புத்தி வந்துருது, சந்திர புத்தி வந்துருது. இந்த ராகு பகவானுக்கு பன்னெண்டாம் இடத்துல அந்த சந்திரன் இருக்கிற தொட்டு ஜாதகர் கொஞ்சம் இடம் விட்டு இடம் மாறி அந்த தொழிலை செய்யக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். சரி, அப்படின்னா இந்த லக்கணாதிபதியான குரு பகவான் ஜாதக ரீதியாக நாலாம் பாவத்திலிருந்து பத்தாம் அதிபதியான கிரகமும் குருபகவானா இருக்கிறதுனால ஜாதகருக்கு அந்த காலகட்டம் விரும்பிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஜாதகம் உருவாக்கும் உருவாக்கும் என அவரிடம் வந்தவரிடம் சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை எங்களுக்கு போதித்தருளிய திரு ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன் என்று கூறிக்கொள்வது சோமசுந்தரமூர்த்தி. வணக்கம்.